நம்மளோட நாக்கு எப்படி ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட நாக்கில் டேஸ்ட் பட்ஸ் அப்படின்ற ஒரு சின்ன சென்சரி ஆர்கன்ஸ் இருக்குது. இந்த சென்சரி ஆர்கன் எங்கே இருக்கும் அப்படின்னா நம்மளோட நாக்கில் டைனி பம்ப்ஸ் இருக்கும். அதாவது இந்த ஸ்ட்ரக்சருக்கு பேர் என்னென்னா பேப்பிலே. இந்த பேப்பிலேக்குள்ளே தான் நம்மளோட டேஸ்ட் பட்ஸ் எல்லாமே இருக்கும். ஃபோர் டைப்ஸில் பேப்பிலே இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து சர்க்கம்வெலேட் பேப்பிலே. சர்க்கம்வெலேட் பேப்பிலே எங்கே இருக்குன்னா நாக்கோட பின்னாடி, அதாவது உள் பக்கத்தில் வந்து வி ஷேப்பில் இருக்கும். அண்ட் செகண்ட் ஒன்று வந்துட்டு ஃபிலிஃபார்ம் பேப்பிலே. இந்த ஃபிலிஃபார்ம் பேப்பிலே வந்துட்டு நாக்கோட சென்டர் பகுதியில் இருக்கும். அண்ட் தேர்டு ஒன்று வந்துட்டு ஃபோலியேட் பேப்பிலே. ஃபோலியேட் பேப்பிலே வந்து நாக்கோட ரெண்டு பக்கமும் சைடில் இருக்கும். அண்ட் ஃபோர்த் ஒன்று வந்துட்டு ஃபங்கிஃபார்ம் பேப்பிலே. இது வந்து நாக்கோட முன் பகுதியில் இருக்கும். நீங்கள் கீழே பார்த்துட்டு இருக்க இந்த பிக்சரில் இருக்க மாதிரி நாக்கோட முன் பகுதினா ஸ்வீட்டு அண்ட் பின் பகுதினா வந்துட்டு பிட்டர் டேஸ்ட்டில் இருக்கும். அண்ட் ரெண்டு சைடில் வந்து சோர் அண்ட் சால்ட்டி டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது ஒரு மித்து தான், இது உண்மை கிடையாது. நார்மலாக நம்மளோட டேஸ்ட் பட்ஸ் எல்லா டேஸ்ட்டையுமே வந்து சென்ஸ் பண்ணும். ஸோ நம்ம ஒரு ஃபுட்டை டேஸ்ட் பண்ணும்போது தௌசண்ட்ஸ்க்கும் மேலே சிக்னல்ஸ் வந்து பிரெயினுக்கு போகும். பிரெயின் வந்து இந்த சிக்னல்ஸை வந்து வச்சு ஆல்ரெடி நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லையா, அந்த டேஸ்ட்டையும் கம்பேர் பண்ணி நம்மளுக்கு வந்து ஒரு டேஸ்ட் வந்து கண்டுபிடிக்கும். மோஸ்ட்டாக sweet, salty, sour, savoury and bitter இந்த ஃபைவ் டேஸ்ட்டை தான் வந்து இது வந்து ரெக்கக்னைஸ் பண்ணும். மீதியெல்லாம் நம்மளோட மவுத் ஃபீல் அண்ட் ஸ்மெல்லை வச்சு தான் வந்து கண்டுபிடிக்க முடியும்.